Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு புத்தாண்டு அதுவுமா லைக்கா நிறுவனம் அஜித் ரசிகர்களுக்கு கொடுத்த அதிர்ச்சி நம்ம காலையிலே அதை சொல்லிட்டோம். மிகப்பெரிய அதிர்ச்சி, அது மிகப்பெரிய ஏமாற்றம். அதனுடைய விளைவு அந்த ரசிகர்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மிகுந்த கோபத்துக்குள்ளாயிட்டாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, இந்த லைக்கா நிறுவனத்தை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க சமூக வெளியில. அதுலேயும் நல்லாவே இருக்க மாட்டடா லைக்காவா, இப்படி ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணி காலையிலேருந்து வந்து அது பயங்கர வைரலாக ஓடிட்டு இருக்கு. அவங்க எதுக்கு எப்போ எதை வைரல் பண்ணுவாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி தம்பிகளை அவங்க இன்னைக்கு வந்து லைக்காவை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கோபத்தில் வந்து நிச்சயமா நூறு சதவீதம் நியாயம் இருக்கு. ஏன்னா ஒரு படம் நிச்சயமா வந்து நம்ம அந்த தேதிக்கு வந்துருவோம் அப்படின்னா அதை ஒரு மாதத்துக்கு முன்பே உறுதியாக அறிவிச்சிடணும். இதோ அதோ இதோ அதோ அப்படின்னு சும்மா ஒத்தையிட்டு இப்போ நீங்க வேட்டையனை வந்து சொதப்புனீங்க வேட்டையன் ரிலீஸ்ல, அதுக்கு சரி ஓகே, ஏன்னா இதுக்கு முன்ன அடுத்தடுத்து அந்த படங்கள் அவங்களுக்கு அடி வாங்கிருச்சு. குறிப்பா இந்தியன் கொடுத்த அடி பெரிய அடியா போயிடுச்சு, அதுல இருந்து மீண்டு வரல. அதனாலதான் அவங்களுக்கு இந்த தாமதம் அப்படின்றத நம்ம ஓரளவுக்கு நம்மளே புரிஞ்சுக்கிட்டோம். அதை நீங்க சொல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த Vidaamuyarchi ரிலீஸ் பண்றதுல ஏன் இவ்வளவு தாமதம்? வேட்டையன் ரிலீஸ் ஆச்சு, அந்த படம் நல்லா ஓடிடுச்சு, நல்ல வசூலும் கொடுத்துருச்சு. அதே நேரம் அந்த சூட்டோட சூடா நீங்க Vidaamuyarchiயோட ரிலீஸ் டேட்டை கன்ஃபார்மா சொல்லிட்டு இருந்தா பல திரைப்படங்கள் அவங்களுடைய ரிலீஸ் தேதி அதுக்கேற்ற மாதிரி வச்சிருப்பாங்கன்னா Vidaamuyarchiக்கு பெரிய ஓப்பனிங் இருக்கும், எல்லா தியேட்டரும் அந்த ஸ்கிரீன்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து ரெடியா ரெடியா இருப்பாங்க. ஏன்னா அது அஜித் படங்கிறதுனால. ஆனா இவங்க அதை அதை வந்து கவனத்திலே வச்சுக்கல. நம்ம தனிப்பட்ட முறையில கேட்கும் போது பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்னு சொன்னாங்களே தவிர அமைதியாவே இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா டிசம்பர்ல வந்து படம் பொங்கலுக்கு வெளியீடு அப்படின்ட்டு ஒரு ஒரு அப்டேட்டா வந்து கொடுக்குறோன்னு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பாட்டு விட்டாங்க. பாட்டு வெளியே வந்த உடனே இயல்பாவே எல்லாருக்குமே வந்து அந்த படத்தை கொண்டாடுவதற்கான மனநிலை வந்துடும். அதுவும் அந்த பாட்டு வேற பெரிய ஹிட்டு. எல்லா ரசிகர்களும் வந்து அஜித் படத்தை பார்க்கணுன்றதுக்காகவே தியேட்டருக்கு சொல்லி பல அஜித் படங்களின் காட்சிகளை தொகுத்து ஒரு படமா ரிலீஸ் பண்ணி பார்க்கறாங்க. அவங்களுடைய ஆர்வத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லை படம் எதுவும் இல்லை அஜித் படம் இப்போ அதுக்கு என்ன பண்றாங்க, புத்தாண்டை எப்படி செலிப்ரேட் பண்ணணும், அஜித் படத்தோட பண்ணணும். என்ன பண்ணலாம், அவருடைய சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள் இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு பத்து காட்சிகளை வந்து மேஷப் பண்ணி தியேட்டர்ல ஓட விட்டு அதை பார்த்து என்ஜாய் பண்றாங்க. அப்படிப்பட்ட ரசிகர்களுக்கு நிச்சயமா வந்து இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான், அதுல எதுவும் மாற்று கருத்து இல்லை. ஆனா இதுக்காக வந்து ஒரு நிறுவனத்தை திட்டுறது அல்லது அஜித்தையே திட்டுறது இந்த மாதிரியான முடிவுகள் ஒரு சில ரசிகர்கள் அந்த மாதிரி முடிவு பண்ணி சில பதிவுகளை போட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து உணர்ச்சசப்படாம கொஞ்சம் வந்து திங்க் பண்ணணும். ஏன்னா படம் முடியலங்கிறத உண்மையா சொல்லிட்டாங்க அவங்க ஒரு வழியா. இது வரைக்கும் படம் முடிஞ்சிருச்சு, ரெடியா இருக்கு, ரிலீஸுக்கு ரெடி இப்படி சொல்லிருந்தவங்க இப்ப படம் முடியல, இந்த ரீ ரெக்கார்டிங் இருக்கு, இன்னும் வந்து சென்சார் பணிகள் இருக்கு. அதே போல வெளிநாடுகளில் ரிலீஸ் பண்றதுக்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டியிருக்கு. அதற்கான தாமதம், கால தாமதம் ஏற்படுது. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒருவேளை அது ஜனவரி இருபத்தாறா கூட இருக்கும். இதுக்கு நடுவில் என்ன பதினஞ்சு நாள் தான் வித்தியாசம் இருக்கு. அதனால இந்த பொங்கல் விடுமுறையை நீங்க கேம் சேஞ்சர், அப்புறம் நம்ம தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சியோட Vanangaan, இந்த படங்களை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் கூட சில படங்கள் கடைசி நேரத்துல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. Vidaamuyarchi அது வர வேண்டிய தேதியில வரும், வேற என்ன பண்ண முடியாது. ஏன்னா எல்லாம் இன்னொரு பக்கம் ஒரு கோபம் என்னன்னா, இந்த குட் பேட் அக்லி தயாரா இருக்கு தயாரா இருக்குன்னு சொன்னாங்க. அட்லீஸ்ட் அவங்களாவது வந்திருப்பாங்க. இவங்க முந்திக்கிட்டு நாங்க பொங்கலுக்கு வந்துடுறோம்னு சொன்னதால குட் பேட் அக்லி சைலண்ட் ஆயிட்டாங்க. இல்லைன்னா நிச்சயமா வந்து அந்த படம், ஏன்னா அறிவிக்க அது படம் அறிவிக்கப்பட்ட போதே பொங்கல் ரிலீஸ் குறிப்பிட்டாங்க, நிச்சயமா தயாராகி வந்திருப்பாங்க. இவங்க சொதப்புனதுல அந்த படமும் இல்லாம இந்த படமும் இல்லாம ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் வந்து அவங்களுக்கு வெறுமையா போயிடுச்சு அப்படிங்கிற கோபம் அவங்களுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் குட் பேட் அக்லியோட அந்த ரெடினஸ், குட் பேட் அக்லி கிட்டத்தட்ட அது எல்லா பணிகளும் முடிஞ்சு அதுவும் வந்து ரிலீஸுக்கு தேவையான அந்த பணிகள் எல்லாத்தையும் அவங்க ஒன் பை ஒன்னா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ தாமதமா ரிலீஸ் பண்றதுனால அவங்களுக்கு இன்னும் சில மாதங்கள் தள்ளி போகுது. ஏன்னா அஜித் படம் அடுத்தடுத்து ரிலீஸ் பண்ண முடியாது. ஜனவரி இருபத்தாறு ஒருவேளை பண்ணாங்கன்னா மே மாசம் ஒன்னாம் தேதி அந்த படத்தை பண்ண வேண்டி இருக்கும். அப்போ அந்த மே மாதத்தில் வெளியாகிற பெரிய படம் யாராவது ஷெட்யூல் பண்ணியிருப்பாங்க. இப்போ உதாரணமா Coolie படத்தை கூட மே மாசம் ஒண்ணு அப்படின்னு அவங்க ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படும், மோதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு படம் தள்ளி போகுது அல்லது ஒரு படம் வந்து பிளானே இல்லாம ரிலீஸை வந்து அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன மாதிரியான விளைவுகளை இந்த திரையுலகத்தில் ஏற்படுத்துது அப்படிங்கிறதுக்கு இந்த Vidaamuyarchi யோட கேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தாண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினியோட பாசிட்டிவ் வைப்போட ஆரம்பிச்சுது. ஒரு நாள் முழுக்க அந்த வைப்புங்கிறது எல்லாருக்குமே இருந்தது அப்படின்னு நான் நேற்று சொல்லியிருந்தேன். அதுல இன்னொரு முக்கியமானது என்னன்னா, ரஜினி போட்ட அந்த புத்தாண்டு வாழ்த்து. இந்த வாழ்த்துக்கு ரசிகர்கள் மற்றும் சமூக வலைத வலைதளங்கள்ல பயன்படுத்துறவங்க இவங்க வந்து வேற மாதிரி ஒரு அர்த்தம் எடுத்துக்கிட்டாங்க. அது என்னன்னா, அவர் அந்த Baasha வோட வசனம் போட்டிருந்தாருல, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான் ஆனா கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான் ஆனா கைவிட்டுருவான்னு ரகுவரனை பார்த்து சொல்ற அந்த வசனத்தை தான் அவர் புத்தாண்டு வாழ்த்தா போட்டிருந்தார். இது எதுக்காக வழக்கமா இல்லாம புதுசா இதை போட்டிருக்காரு அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பி அதுக்கு பதிலாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அஜித்தோட படம் வந்து பொங்கலுக்கு வர்றதா இருந்தது, தள்ளி போட்டாங்கல்ல, லைக்கா நிறுவனம் அப்படி அறிவிச்சிருக்கு. இது வந்து லைக்காவுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு, அதே போல அஜித்துக்கு ரசிகர்களுக்கும் அஜித்துக்கும் வந்து ஒரு ஏமாற்றமா அமைஞ்சிருச்சு. இரண்டு பேருக்குமே வந்து ஆறுதல் சொல்லும் விதமா ரஜினி அந்த ட்வீட்டை போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் பலரும் அதுக்கு கொடுத்த விளக்கம். அஜித்துக்கு ஆறுதல் சொன்னார், ஓகே.
ஏமாற்றத்தை கொடுத்த தயாரிப்பு நிறுவனமாச்சே, அதுக்கு எப்படி இது ஆறுதல் அமையும்னா ரஜினியே சொல்லியிருக்காரு, லைக்கான்றது என்னுடைய சொந்த பட நிறுவனம் மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த நிறுவனத்துக்கு என்ன நெருக்கடி அல்லது அவங்க எந்த பிரச்சனையில இத இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தாங்க அப்படிங்கிறது ரஜினிக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அதனால இதை மனதில் வைத்துதான் அந்த ட்வீட் போட்டதா சொல்றாங்க. அவர் இயல்பாகவே வந்து ரஜினிக்கு வந்து அஜித் மேல மிகுந்த பாசம், அன்பு. அவரு தனிப்பட்ட முறையில வந்து அஜித்தை ரொம்ப நேசிக்கிற ஒரு மனிதர். அதே போல திரைத்துறையில முன்னணிக்கு வரணும், தனக்கு நிகரான ஒரு இடத்துக்கு அஜித் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வாழ்த்தி அவருக்கு பல வழிகளை காட்டினவர் தான் Rajinikanth. ரஜினின்னு ஒருத்தர் என்னன்னா பில்லான்னு ஒரு படத்தை ரீமேக் பண்ணியிருக்க முடியாது. அவர் தான் வந்து அதற்கான முயற்சிகள் முழுசா எடுத்தாரு, கூடவே நின்னாரு, ரிலீஸ் வரைக்கும் நின்று அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சாரு. அது மிகப்பெரிய வெற்றி பெற்ற பிறகு அஜித்தோட கேரியர் கிராப்பே வேறையா போயிடுச்சு. அதனால அந்த அளவுக்கு அஜித் மேல அன்பு வச்சிருக்கிற ஒரு மனிதர் ரஜினி. அதனால் வந்து இந்த ட்வீட்டை நீங்க அப்படியே எடுத்துக்கலாம், அதுல ஒரு தவறும் இல்லை. பொங்கல் ரிலீஸ்ல ரெண்டு படம் உறுதியா நிக்குது. ஒன்னு கேம் சேஞ்சர், அது வந்து ஜனவரி பத்தாம் தேதி வெளியாகுது. இயக்குனர் சங்கரோட படம், ராம்சரண் நடிச்சிருக்காரு. தெலுங்கில் வந்து அந்த படத்துக்கு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு இப்போ வரைக்கும். அதே போல அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்த படத்துக்கான முன்பதிவு நல்லாவே போயிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே தெலுங்கு மக்கள் அதிகம் அமெரிக்காவில். அதனால இந்த படத்தினுடைய தெலுங்கு பதிப்புக்கு அமோகமான ஒரு புக்கிங் இருக்கு. அதே நேரம் தமிழ்ல அந்த படத்துக்கு சுத்தமாக எதிர்பார்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்ஃபேக்ட் இந்த Vidaamuyarchi படம் ரிலீஸ் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகும் கூட ரிலீஸுக்கு இன்னும் பத்து நாட்கள் தான் இருக்கு. ஆனால் கேம் சேஞ்சருக்கு தமிழகத்தில் பெரிய ஒரு ஒரு ஹைப்புங்கிறது இல்லாமல் இருக்கு. ஆனா திரையரங்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு வந்துருச்சு. ஏன்னா Vidaamuyarchi இல்லை, Vanangaan இருக்கு, இந்த கேம் சேஞ்சர் இருக்கு, இந்த ரெண்டு படங்கள் தான் அப்படின்னும் போது சரிசமமா திரைகளை பிரிச்சு கொடுக்கறது தயாரா இருப்பாங்க. இப்போ Vanangaan வந்து பாலாவோட படம், அப்போ ஒரு பெரிய கம்பேக் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அதனால் அண்மை காலத்தில் பாலா அப்புறம் Suresh Kamatchi இவங்களுடைய பேட்டிகள் எல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த படம் ஒரு நம்பகமான ஒரு படமா வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா அந்த மாதிரி தான். ஏன்னா பாலா எப்பவுமே மிகைப்படுத்தி பேச மாட்டார். இது வரைக்கும் அவர் எந்த படத்துக்கும் அவருடைய படத்துக்கு ஒரு ஓவர் ஹைப் கொடுத்ததும் இல்லை, தன் படத்தை பத்தி ஓஹோன்னு பேசணுதும் இல்லை. எப்பேற்பட்ட படமா இருந்தாலும், ஏன் நான் கடவுள் பிதாமகன் இந்த டைம்ல எல்லாம் வந்து அவரை பார்த்து பேசும்போது படம் எடுத்திருக்கேன் வருது பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க, இதை வேற நான் சொல்லி என்ன ஆகுது இப்படிதான் கேட்டிருக்கு. பரதேசி படத்தோட ப்ரெஸ் மீட்ல படம் எடுத்திருக்கேன் பாருங்க பார்த்துட்டு சொல்லுங்க, நான் என்னத்தை அதை பத்தி சொல்றது, எடுத்து நானே போய் சொல்ல முடியுமா இப்படி கேட்ட ஒரு பாலா. அவரும் வந்து இந்த படம் பத்தி பேசும்போது படத்தை பத்தி பெருசா அவரு இதுவா பேசல.
அவருடைய பயணம், அவருடைய அனுபவம், இந்த படத்துல எப்படி ஒர்க் பண்ணாரு, அதை அதை பத்தி மட்டும் தான் சொன்னாரே தவிர தன்னுடைய படம் இப்படி இருக்கும், ரெண்டாயிரம் அடிக்கும், அதெல்லாம் பாலா சொல்லவே இல்லை. அது ஒரு ப்ளஸ்ஸு. அதே போல இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் Suresh Kamatchi அவருடைய பேட்டிகள் அனைத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அவர் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அண்டர் பிளே பண்ணி பேசுறத பார்க்க முடியுது. அது உண்மையிலே வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக தான் முடியும். எனவே இந்த இரண்டு படங்கள் பொங்கலுக்கு வருது. அதுல தமிழை பொறுத்த வரைக்கும் கேம் சேஞ்சரை விட பாலாவுடைய Vanangaan படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ரசிகர்கள் வந்து தங்களை தங்களுடைய மைண்ட் செட்டை அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி இன்னைக்கே சொல்றேன்னா, நேற்று தான் அறிவிச்சாங்க. இப்பயே பார்த்தீங்கன்னா Vanangaan படத்துக்கு படத்தை பற்றிய பதிவுகள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த படத்தை கொண்டாடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் வந்து இப்பே கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து அந்த படத்துக்கு உண்மையிலே நல்லதுதான். இதை இடையில வந்து வேற படம் எதுவும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் தமிழ்ல Vanangaan தான் வந்து பெருசா பேசப்படும் அப்படிங்கிறது தான் வந்து எனது பார்வை.